Hi friends, welcome to heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் ஒன்பது. எனக்கு வேண்டியது நீதான் பிரணீதா, நீ என்னோட இருக்கணும் என்று பிசரில்லாத குரலில் கூறியவனை வெறித்து பார்த்தாள் பிரணீதா. நீ என்னை காதலிக்கிறாயா என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் பிரணீதா. கருமோ, அதெல்லாம் எதுக்கு? போயும் போயும் அடுத்த வேளை சொத்துக்கே வழியில்லாதவளையா நான் காதலிப்பேன்? அவர் காதலிச்சாரே என்ன, எனக்காகவே என்றாள் பிரணீதா. அவ ஒரு முட்டாள் மடையன், அவனை போலவே நானும் இருக்க முடியுமா என்று அவள் மனதை படித்தவன் போல அசட்டையாக அவன் பேச பிரணீதாவின் குழப்பம் மேலும் அதிகரித்தது. அப்புறம் ஏன் என்ன கேள்வி கேட்கும் நிலையில நீ இல்லை பிரணீதா? நான் சொன்னா நீ கேட்டுதான் ஆகணும். நான் மறுத்தா என்றதும் உடனே அவன் விளைவுகளை எதிர்கொள்ளவும் நீ தயாரா இருக்கணும் என்றான். பயமுறுத்தி பார்க்குறீங்களா? உண்மையை சொல்றேன், உங்க முடிவுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இதனால ஆபத்து அவனுக்கு தான் வரும், அதை மறந்துடாதே. அவரை காப்பாத்துறதுக்காக நான் இப்படி ஒரு காரியம் செஞ்சது தெரிஞ்சா அவர் அதை நிச்சயம் ஏத்துக்க மாட்டாரு என்றாள். அடேங்கப்பா, ரொம்ப தெளிவா இருக்க போலவே. ஆமா, காதல் கொடுத்த தெளிவு, அவரை பத்தி நல்லா தெரிஞ்சதால வந்த தெளிவு. எப்படியும் அவர் வந்து என்னை காப்பாத்திடுவாரு. அப்படியா, வாழ்த்துக்கள் என்று உணர்ச்சியற்ற குரலில் சொன்னவன் வயலினை எடுத்து வாசித்தபடியே அருகில் இருந்த சேரில் அவளுக்கு முதுகு காட்டி அமர்ந்து கொண்டான். அவனுடைய அமைதி அவளது ஆத்திரத்தை மேலும் அதிகப்படுத்தியது. இப்படி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவளை கடத்திட்டு வந்து உன்னோட அசிங்கமான ஆசைக்கு இணங்க சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? அவளது கோபம் கொப்பளிக்கும் கேள்விக்கு அவனது தலைமுடி கூட அசையவில்லை. அமர்ந்திருந்த அதே நிலையில் இருந்தவன் அவள் பேசுவதை பேசி முடிக்கட்டும் என்று எண்ணியவனாக மீண்டும் வாசிக்கத் தொடங்கினான். நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தானா? இப்படியெல்லாம் ஒரு பெண்ணை கடத்திட்டு வந்து என்னோட கற்புக்கு விளை வைக்கிறியே என்று அவள் ஆத்திரமாக பேசவும் வாசிப்பை நிறுத்திவிட்டு எழுந்து அவள் அருகில் வந்தான் பிரஜன். ஓ, நான் சொன்னதை இப்படி புரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருந்தியா அம்மு என்றான் புரியாத பார்வையுடன். நீ என்ன லட்சணத்துல சொன்னேன்னு எனக்கு நல்லா புரியுது என்று வார்த்தைகளை கடித்து துப்பினாள் பிரணீதா. இல்ல, உனக்கு புரியல. நான் உன்னை என்னோட இருக்கணும்னு சொன்னேன், அதாவது என்னோட தங்கி இருக்க சொன்னேன், அவ்வளவுதான். அதற்கு மேல் உனக்கு பக்கத்தில் வர எனக்கு ஒன்றும் உன் மேல ஆசை கிடையாது. என்ன சொல்றான் இவன் என அவள் குழப்பத்துடன் பார்க்கையிலேயே தொடர்ந்து பேசினான் பிரஜன். எனக்கு தேவை கொஞ்ச நாளைக்கு நீ என்னோட இருக்கணும், அதாவது என் கூடவே சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி என்னுடைய விரல் நுனி கூட உன் மேல படாது என்றான். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இது மாதிரி எல்லாம் ஏன் நடந்துக்கிற? அது உனக்கு தேவையில்லாதது. எனக்கு என்ன வேணும்னு கேட்டியே, நான் சொல்லிட்டேன். உன்னால கொடுக்க முடியுமா முடியாதா? முடியாது. எனக்கு ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா கூட உன்னிடமிருந்து தப்பிச்சு போகத்தான் பார்ப்பேன். இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு செயலுக்கு எப்படி நான் ஒத்துப்பேன்னு நினைக்கிற? செத்தாலும் ஒத்துக்க மாட்டேன்.
சரி, ஓ இஷ்டம் என்று அசட்டையாகச் சொன்னவன் அதற்கு மேலும் அங்கே நிற்காமல் மீண்டும் சேரில் சென்று அமர்ந்துவிட அவளுக்கோ ஆத்திரம் பெருகியது. என்ன நடந்தாலும் சரி, இங்கேயே சோறு தண்ணி இல்லாம செத்தாலும் சரி, இவனோட திட்டத்துக்கு மட்டும் நம்ம ஒத்துக்கொள்ளவே கூடாது என்று வீம்புடன் கட்டிலில் படுத்திருக்க கண்களை மூடிக்கொண்டாள். சில மணி நேரங்கள் கடந்திருக்கும். அவனாகவே அவளை தேடி மீண்டும் வந்தான். தன்னுடைய மொபைலை அன்று போலவே ப்ரொஜெக்டரோட இணைத்தான். ஐயையோ, அன்னைக்கு மாதிரியே எதுவும் செய்ய போகிறானோ? நான் சம்மதம் சொல்லாததால் என் கண்ணு முன்னாடியே அவரை ஏதும் செய்வானோ என்றெல்லாம் எண்ணியவளின் முகம் பயத்தில் வெளிரி போயிருந்தது. திரையில் விஸ்வா தெரிந்தான். அன்றைய நாளை விட அதிக வேகத்துடன் பிரணீதாவை தேடும் வேலையை செய்து கொண்டிருந்தான். போலீஸ் துறையிலிருந்து உயர் அதிகாரிகளிடம் போனிலேயே விசாரித்துக் கொண்டிருந்தான். அவனது தவிப்பை பார்த்தவளின் கண்களில் இருந்து கண்ணீர் அவளையும் அறியாமல் வழிந்தது. செம்ம சென்டிமெண்ட் சீன் இல்ல என்று நக்கலாக கேட்டு அவளது ஆத்திரத்தை அதிகரித்தவன் தொடர்ந்து பேசினான். இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அன்னைக்கு மாதிரி லைவ் இல்லை என்றவன் அதை தொடர்ந்து ஓடவிட்டான். அவனது ஆள் ஒருவன் எல்லோரையும் முந்திக் கொண்டு விஸ்வாவின் முன்னே வந்து நின்றான். என்னடா, ஏதாவது தகவலா என்று கேட்டவனின் உடல் பரபரப்பாக இருந்ததை அவளால் உணர முடிந்தது. ஆமா சார். சொல்லு, என்ன யோசிக்கிற? பிரணீதா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சா? சார், நேத்து வர பிரணீதாவும் அந்த பிரஜனும் அவனோட காட்டு பங்களாவில் தான் இருந்திருக்காங்க சார். ஆனா ஆனா விஸ்வாவின் பார்வை கூர்மையானது. இன்னைக்கு அந்த பங்களாவில் அவங்க இல்லை சார். என்னடா சொல்ற முட்டாள்? ஆமா சார், நேற்று சாயந்தரம் மேடமும் அவனும் மட்டும் அந்த பங்களாவை விட்டு வெளியே போயிருக்காங்க. அப்புறம் முழுசா சொல்லுடா என்று விஸ்வா கேட்டான். அப்படி கிளம்பு போகும்போது மேடம் சுயநினைவில் இல்லைன்னு தான் எனக்கு தகவல் வந்தது சார் என்று விஸ்வாவின் ஆள் சொன்னான். பிரணீதாவை மயக்கத்திலே வச்சிருக்கானா அந்த ராஸ்கல்? அவன் மட்டும் கையில சிக்கட்டும், அவன் குடலை உருவி விடுவேன். அவள் உடம்பில் காயம் எதுவும் இல்லையே? அது சரி, உனக்கு இந்த தகவலை கொடுத்தது யார்? மேடம் உடம்புல சின்ன கீறல் கூட இல்லை சார். அந்த வீட்டில் வேலை பார்க்கும் வேலைக்காரன் ஒருத்தனுக்கு பணம் கொடுத்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பங்களாவை விட்டு கிளம்பி எங்கே போனாங்க? அது தெரியல சார் என்று அவர்கள் பேசிக்கொண்டே இருக்க இங்கே பிரணீதாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. குழப்பத்துடன் எதிரில் நின்றவனை பார்த்தாள். நேத்து நீ மயங்கினியே, அப்பவே உனக்கு மயக்க ஊசி போட்டு உன்னை அந்த காட்டு பங்களாவிலிருந்து இந்த பங்களாவுக்கு கொண்டு வந்துட்டேன். உன்னோட ஹீரோ இந்நேரம் நாம இல்லாத இடத்துல தேடிக்கொண்டிருப்பான். இப்போ அவன் கைகளுக்கு நம்ம சிக்க மாட்டோம் என்று உணர்ச்சியே இல்லாமல் கல் போல கூறியவனை வெறித்து பார்த்தாள். என்னோட கப்பல் எந்த திசையில போகுதுன்னு விஸ்வாவுக்கு தெரியும். அவனோட பார்வை முழுக்க அந்த கப்பல்ல மட்டும்தான் இருக்கும். ஆனா நான் அவனை ஏமாத்திட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்த யார் அவனுக்கு சொல்லுவாங்க என்று ஒன்றுமறியாதவன் போல கூற அவளுக்கு உள்ளுக்குள் கோபம் வந்தது. ஏன் இப்போ அவருக்கு இப்படி தகவல் தெரிஞ்சது? உன்னோட ஆளையே விலைக்கு வாங்கி அதன் மூலமா நான் அங்கே இல்லைன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்ச அவரால இதை தெரிஞ்சுக்க முடியாதா என்றாள்.
முட்டாள், என்னை பற்றின விஷயம் எனக்கு தெரியாமல் வெளியே போயிடுமா என்ன? அந்த தகவலை அவன்கிட்ட சொல்ல சொன்னதே நான் தான் என்றவன் கூறியதில் அதிர்ந்து போய் நின்றாள் அவள். அவனுக்கு உன்னை பற்றின எல்லா தகவலும் போய் சேரும். ஆனாலும் உன்னை காப்பாற்ற முடியாம அவன் துடிக்கணும், அதுதான் எனக்கு வேணும். அவன் கண்களில் பளபளப்பில் அவளுக்கு உடல் வெளவெளத்து போனது. ஏன் இப்படியெல்லாம் அநியாயம் செய்கிற? அநியாயம் யாரு? நானா? சரிதான், சொல்லிட்டு போ. அதை பற்றி எனக்கு என்ன? எனக்கு நான் நினச்சது நடக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். பட்டினி கிடந்து செத்தாலும் சாவேனே தவிர உன் விருப்பப்படி மட்டும் நடக்கவே மாட்டேன் என்றாள் பிரணிதா. அப்படியா சொல்ற என்றவன் தாடையை தடவியபடி அவளுடைய கட்டிலுக்கு அருகில் சேரை இழுத்து போட்டு கொண்டு அமர்ந்து கொண்டான். வீடியோ பாதியிலேயே நிற்கிது, அதை பார்ப்போமா என்று அவனின் குரலை விட அவனது புன்னகை நிறைந்த முகமே அவளுக்கு அந்த திகிலை கொடுத்தது. என்ன செய்ய போறானோ தெரியலையே, ஆண்டவா இந்த பாவியிடமிருந்து அவரை காப்பாற்று என்று மனதிற்குள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டவள் பயத்துடன் திரையை உற்று நோக்கினாள். விஸ்வா அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அவனது ஆட்களுக்கு விளக்கி கொண்டிருந்தான். அவனது போன் ஒலிக்க எடுத்து பேசியவனின் முகத்தில் பதட்ட ரேகைகள். ஒன்றுமே பேசாமல் போனை வைத்து விட்டான். அடுத்து சில நொடிகளில் அந்த இடமே போலீசின் வருகையால் அதகலமானது. சார், உங்க இடத்தை சோதனை பண்ண சர்ச் வாரண்ட் கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யுங்க என்று பெயருக்கு அவனிடம் அனுமதி கேட்டவர்கள் அந்த இடத்தையே தலைகீழாக அலசத் தொடங்கினார்கள். நான் என்னோட லாயருக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன். மன்னிக்கணும் சார், இந்த பில்டிங் உள்ளே வரும்போது சிக்னல் ஜாமரை வச்சுட்டு தான் உள்ளே வந்தோம், லேண்ட்லைனையும் கட் பண்ணியாச்சு என்று சொன்னவர்கள் தங்கள் வேலையில் மும்பரமாக இருந்தனர். விஸ்வாவின் முகத்தில் துளிக்கூட டென்ஷன் இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான். மடியிலே கனம் இருந்தால்தானே வழியிலே பயம் வரும் என்று எண்ணியபடியே பிரணிதாவும் பதற்றமின்றி அமர்ந்திருந்தாள். எதேச்சியாக திரும்பி அருகில் இருப்பவனை பார்த்தவளின் உள்ளத்தில் பயம் எடுத்தது. அவன் முகத்தில் அப்படி ஒரு புன்னகை. பிரஜன் அவளை மிரட்டியிருந்தால் கூட அவளுக்கு இந்த அளவுக்கு பயம் இருந்திருக்காது. ஆனால் அவனின் அந்த சிரிப்பு அவளின் மனதில் எச்சரிக்கை மணி அடிக்கத் தொடங்கியது. இவன்தான் என்னவோ செஞ்சு வச்சிருக்கான், படுபாவி என்னத்தை செஞ்சு வச்சானோ தெரியலையே, என்னமோ நடக்கப் போகுது என்று அவள் பயந்ததைப் போலவே அடுத்து வந்த சம்பவங்கள் அரங்கேறின. உள்ளே ஒரு அறையில் இருந்து மரத்தாலான பெரிய பெட்டியை போலீஸ்காரர்கள் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்தனர். அதன் உள்ளே திறந்து பார்த்தால் போதை பவுடர் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மின்னல் தாக்கியது போல அதிர்ந்தாள் பிரணிதா. விஸ்வாவோ எந்த விதமான ஒரு பாவனையையும் வெளிவிடாமல் அமைதியான முகத்துடன் இருந்தான். மிஸ்டர் விஸ்வா, இந்த பொருளெல்லாம் எப்படி இங்கே வந்தது? எனக்கு தெரியாது. உங்கள் இடத்துல தானே இருக்கு, உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது என்னோட இடம்தான், அதுக்காக இங்கே இருக்கிற எல்லா பொருளும் எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும்னு என்ன அவசியம்? ரொம்ப சாமர்த்தியமாக பேசுகிறதா நினைப்பா உங்களுக்கு? பொய் கேஸ் போட்டு என்னை உள்ளே தள்ளணும்னு நினைக்கிறவங்களை விட எனக்கு சாமர்த்தியம் கம்மி தான். சும்மா வளவளன்னு பேசாமல் கிளம்புங்க, உங்களை நாங்கள் கைது செய்கிறோம். அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சதும் என்னை கைது செய்ய முடியாது சார். ஒருவேளை நீங்கள் என் மேலே வீணாக குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு கோர்ட்டில் நான் ப்ரூவ் பண்ணிட்டா அதோட பலனை நீங்கள் தான் அனுபவிக்கணும். தயாரா?
எங்க கடமையை நாங்க செய்கிறோம். உங்க மேல குற்றம் இல்லைன்னா அதை நீங்க சட்டப்படி நிரூபிங்க. இந்த கேஸை உடைச்சிட்டு ஒரே நாளில் என்ன வெளியே வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்ணசைக்கிற நேரத்தில் என்னால் வெளியே வர முடியும், அது உங்களுக்கே தெரியும். இப்போ என்னை கைது செய்வதோட விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சும் ஏன் இதை செய்கிறீங்க? மன்னிக்கணும் சார், எங்கள் வேலையை நாங்கள் செய்கிறோம், கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யுங்க என்றபடியே விஸ்வாவின் கைகளில் விளங்கிட நெருங்கியவர்கள் அவன் பார்த்த உக்கிரம் நிறைந்த பார்வையில் நடுங்கி போனார்கள். இப்போ நான் உங்கள் கூட வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், என்னோட பிரணீதா. அவளுக்காக மட்டும்தான் இப்போ நான் உங்களோட வரேன். ஆனால் என்னை உங்களால் ரொம்ப நேரம் பிடிச்சு வைக்க முடியாது, நான் காற்று மாதிரி என்று கூறியவன் அதற்கு பிறகு எதுவுமே பேசாமல் மௌனமாக போலீஸ் ஜீப்பில் சென்று அமர்ந்து கொண்டான். கண்ணால் கண்ட காட்சிகளை நம்ப முடியாமல் பிரம்மை பிடித்தவள் போல அமர்ந்திருந்தாள் பிரணீதா. இப்ப என்ன சொல்ற? என்னோட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறியா என்றான் பிரஜன். அந்த ஃபோன் கால் அது யார் பேசினது? நீதான் அவரை மிரட்டினியா? அவளின் கேள்விக்கு அசட்டையாக தோள்களை குலுக்கினான் அவன். இவ்வளவு பெரிய பாவியா நீ? உன் இஷ்டத்துக்கு நடக்கணும்னா எந்த அளவுக்கும் போவியா நீ? நீ எல்லாம் மனுஷன்தானா? இன்னும் உண்மை நிலவரம் உனக்கு தெரியலையே அம்மு. எனக்கு தெரியும் விஸ்வாவை ரொம்ப நாள் ஜெயிலில் அடைச்சு வைக்க முடியாதுன்னு. ஆனால் ஜெயிலில் வச்சு அவன் கதையை முடிக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகிடும்னு நினைக்கிற? அவனது கூற்றில் பயந்து போனாலும் அதை மறைத்து கொண்டு பேசத் தொடங்கினாள். அப்படியெல்லாம் யாரும் அவரை எதுவும் செய்ய முடியாது. அவரை காப்பாத்திக்க அவருக்கு தெரியும். அவர் சரிதான், ஒருத்தன் வந்தா ஓகே, அவனை கொல்ல அஞ்சு பேர் வந்தா, பத்து பேர் வந்தா, இருபது பேர் வந்தா, நூறு பேர் வந்தா அப்போவும் அவர் தப்பிச்சிடுவாரா? புன்னகையுடன் கேட்ட விதத்தில் அவளது தைரியம் சுத்தமாக வடிந்து போனது. நீ என்ன சொல்ற? அவனை கொல்றதுக்கு ஆட்களை அனுப்பிட்டேன். அவன் உயிரோட இருக்கணும்னா நீ என்னோட பேச்சை கேட்டுதான் ஆகணும். என்னை கொன்னுடுவேன்னு அவரை மிரட்டி, அவரை கொன்னுடுவேன்னு என்ன மிரட்டி, இப்படியெல்லாம் செஞ்சு நீ எதை சாதிக்க போற? எனக்கு வேண்டியதை சாதிப்பேன். எப்போவுமே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவன் அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பான், போகிற பாதையை பற்றி இல்லை. நீ எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி நான் ராட்சசன் இல்லை, அதுக்கும் மேலே. என்னை யாரோடவும் கம்பேர் செய்யாத. எனக்கு இணையானவன் இதுவரை இந்த பூமியில யாருமே இல்லை என்று இருமாப்புடன் கூறியவனை கொன்று போட்டுவிடும் அளவிற்கு அவளது ஆத்திரம் பெருகியது. ஏன் இல்லை? அவர் இருக்காரு, கண்டிப்பா ஒரு நாள் உன்னை கொல்லாம விடமாட்டாரு என்றாள். அதுக்கு அவன் உயிரோட இருக்கணுமே. நீ அவன் மேல இவ்வளவு நம்பிக்கையோட பேசும் பொழுது எனக்கு ஆசையா இருக்கு, உனக்கு சின்னதா ஒரு டெமோ காட்டணும்னு. என்ன ரெடியா என்று அவன் புன்னகை மாறாமல் கேட்ட விதத்தில் அவளுக்கு குளிர் ஜுரமே வந்துவிடும் போல இருந்தது. வேண்டாம், அவர் எதுவும் செஞ்சிடாதே, கைகளை கூப்பி அவனிடம் கண்ணீர் மல்க கெஞ்சினாள் பிரணீதா. எமோஷன் பத்தலையே அம்மு, உன்கிட்ட இருந்து இன்னும் நான் நிறைய எதிர்பார்த்தேன். அவனுக்காக என்னோட காலில் விழுந்து கெஞ்சுவேன்னு நினைச்சேன். இவ்வளவுதானா உன் காதல் என்றான் நக்கலாக. நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன், ஆனா என்ன அவர்கிட்ட அனுப்பி வச்சிடு. உனக்கு நான் சொல்றதை செய்ய இஷ்டம் இல்லைன்னா இப்பவே கூட நீ கிளம்பலாம். நான் உன்னை எந்த விதத்திலையும் தடுக்க மாட்டேன் என்று கூறியவனை வியப்புடன் ஏறிட்டாள் பிரணீதா. நிஜமாவா? நான் போகலாமா? என்னை அனுப்பி விடுவீங்களா?
தாராளமா. உன்னை நான் என்ன கட்டியா போட்டு வச்சிருக்கேன்? நீ கிளம்பணும்னு ஆசைப்பட்டா இப்பவே கிளம்பலாம். உனக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன், கிளம்பு என்று அமர்த்தலான குரலில் சொன்னவனை நம்ப முடியாமல் விழிவிரித்து பார்த்து கொண்டிருந்தாள். தன்னுடைய போனை எடுத்து யாரிடமோ பேசியவன், உன்னை அனுப்புவதற்கு ஏற்பாடு செஞ்சுட்டேன் என்று கூறி முடிக்கவும் அரைக்கதவை திறந்து கொண்டு அந்த ஆப்பிரிக்க கற்பன் போல உள்ள வேலையாள் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. இவங்க போக விருப்பப்பட்டா இவங்களை அனுப்பி வச்சிடு என்று அந்த வேலைக்காரனிடம் சொன்னவன் அவளையே துளைக்கும் பார்வையோடு பார்த்து கொண்டிருக்க வேலைக்காரன் அவளை சலனமில்லாமல் ஒரு பார்வை பார்த்து வைத்தான். பார்வையை கூட அப்படியே இந்த கடங்கார மாதிரியே பார்த்து வைக்கிறான் பாரு, எல்லோருக்கும் ட்ரைனிங் கொடுத்திருப்பான் போல என்றும் மனதுக்குள் திட்டியபடி எழுந்தவள் வேலைக்காரன் தன்னுடைய பின் பாக்கெட்டிலிருந்து சிறிய ரக துப்பாக்கியை எடுக்கவும் அதிர்ந்து போனாள். இவன் எதுக்கு துப்பாக்கி எடுக்கிறான்? நீ தான் அம்மா அனுப்பி வைக்க சொன்ன, ஏன் இந்த வழி பிடிக்கலையா என்று இமைக்காத பார்வையுடன் கேட்டவனை வெறித்து பார்த்தாள் பிரணீதா. அதாவது இங்கே இருந்து நான் போறதா இருந்தா பிணமாத்தான் வெளியே போகணும்னு சொல்றியா என்று கேட்டாள். அந்த அளவுக்கு இரக்கம் இல்லாதவனா? அப்படியெல்லாம் சொல்வேனா? நானா உன்னை இங்கிருந்து அனுப்ப நினைக்கும் வர நீ இங்கே தான் இருக்கணும்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். இப்பவே நீ கிளம்பணும்னு நினைச்சா நான் தடுக்க மாட்டேன். சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட வழி அனுப்பி வைப்பேன். வேணும்னா இப்ப நீயாவே போகலாம். அப்போ நான் உன்னை தடுக்கவோ காப்பாற்றவோ மாட்டேன் என்று சிறிதும் அலட்டல் இன்றி பேசியவனைக் கண்டு அவளுக்கு வெறுப்பு வந்தது. இவனோட இருப்பதற்கு உயிரை விட்டுவிடலாம் என்று நினைத்த அவளின் மனதில் ஒரு நிமிடம் விஸ்வாவின் முகம் வர அப்படியே அமைதியானாள். அப்படி உயிரை விட்டுவிட்டால் எப்படி அவரை நான் மீண்டும் சந்திப்பேன்? எங்கள் இருவருக்கும் கல்யாணம் எப்படி நடக்கும்? நினைத்து பார்க்கவே முடியாத அளவிற்கு பயங்கரமாக இருந்தது பிரணீதாவுக்கு. பிரணீதா படுத்திருந்த கட்டிலில் இருந்து அவளால் வெளிப்புறத்தை தெளிவாக பார்க்க முடிந்தது. கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை வெறும் பச்சை பசேல் என்று மரமாகவே தெரிந்தது. இங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று அவளுக்கே தெரியவில்லை. இவனை மீறி இங்கிருந்து தப்ப முடியாது என்றும் அவள் அறிந்தாள். உடனே அவள், நான் உன்னோட இருந்தா அவர் எதுவும் செய்ய மாட்டாதானே என்று கேட்டாள். அவனை கொல்றதால எனக்கு எந்த லாபமும் இல்லை என்று கூறினான். என்னை அடைச்சு வைக்கிறதுனால மட்டும் உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? அடக்க முடியாமல் கேட்டவளை அவனது கூர்மையான பார்வை வாயடைக்கச் செய்தது. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதே அம்மு, அதன் விளைவுகள் பயங்கரமா இருக்கும். கொடுத்த வார்த்தையை நீ காப்பாத்துவேன்னு நான் எப்படி நம்புறது? அது ஓம் பிரச்சனை. உனக்காக என்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை என்று அவன் எடுத்தெறிந்து பேசினான். ஒரு விஷயம் மட்டும் அவளுக்கு நன்றாக புரிந்தது. அவனாக நினைத்தாலன்றி அவளால் அந்த இடத்தை விட்டு உயிரோட வெளியே போக முடியாது என்பது. அதே நேரம் தான் அவனுடைய செயல்களுக்கு உடன்படாமல் பட்டினி கிடந்து செத்தால் கூட அந்த ஆத்திரத்தில் விஸ்வாவை அவன் இன்னமும் மோசமாக பழிவாங்குவான் என்பதை அவளது மனசாட்சி அவளுக்கு உணர்த்தியது.
தன்னுடைய உயிரை விட விஸ்வாவுக்கு இவனால் எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று முடிவுக்கு வந்தவள் மனதை கல்லாக்கிக் கொண்டு அவனது வேண்டுகோளுக்கு சம்மதம் தெரிவித்தாள். எனக்கு சம்மதம். அவனது முகபாவனையை அளவிட்டபடி அவள் கூற அவன் முகமோ எப்பொழுதும் போல புன்னகையுடனே இருந்தது. நான் சம்மதித்ததும் அவன் வானளவிற்கு துள்ளி குதிப்பான் என்றெல்லாம் அவள் எதிர்பார்க்கவில்லைதான். ஆனால் இப்பொழுதும் கூட உணர்ச்சிகள் மரத்துப்போன ஒரு முகத்துடன் இருப்பவனின் நோக்கம் என்ன என்பது அவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. Very good, good decision Ammu. இன்னையிலிருந்து நீ என்னோட கெஸ்ட். உனக்கு பிடிச்சதை செய்யலாம். இங்கே உனக்கு எந்த தடையும் இல்லை என்று சொன்னவன் அத்தோடு பேச்சு முடிந்தது என்பது போல அங்கிருந்து வெளியேற பிரணீதாவுக்கு அந்த நிமிடம் அவனை பற்றி எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை என்பது நிஜம். விஸ்வா ஜெயிலில் இருந்தான். அவனுடைய லாயர்கள் எவ்வளவு திறமையாக வாதாடியும் யாராலும் அவனுக்கு ஜாமீன் வாங்கித் தர முடியவில்லை. விஸ்வா வெளியே வந்தால் சாட்சிகளை கலைப்பதற்கு அல்லது அழிப்பதற்கு முயற்சிகள் செய்யக்கூடும் என்று வாதாடிய எதிர்த்தரப்பு வக்கீல் அவனுக்கு ஜாமீன் கிடைக்காமல் தடுத்துவிட்டார். அவனை ஜெயிலுக்கு கொண்டு வர முடிந்த காவல்துறையால் அவனை சிறை கம்பிகளுக்கு அப்பால் கொண்டு செல்ல முடியவில்லை. சார், உங்க செல்லுக்கு போங்க. உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஏ கிளாஸ் ரெடி பண்ணியிருக்கேன் சார். ஜெயிலர் மிக பணிவாக வளைந்து நின்று பேசினார். நிமிர்ந்து அவன் பார்த்த ஒற்றை பார்வையில் அவருக்கு குளிர்ஜுரமே வந்துவிடும் போல இருந்தது. உன்னோட ஃபோனை கொடு. சார், ரூல்ஸ் படி அதெல்லாம் தப்பு. வெளியே தெரிஞ்சா என் வேலையே போய்விடும். உன்னை கொடுன்னு சொன்னேன் என்று பற்களுக்கு இடையில் வார்த்தைகளை கடித்து துப்ப அவசரமாக சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு அவனிடம் மொபைலை கொடுத்தவர் வேகமாக சென்று வெளியில் நின்று கொண்டார். யாரும் உள்ளே வராமல் காவல் காத்தபடி. ரவி, என்னை ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஏதாவது செய்றியா இல்லையா? நீ உள்ளூர்ல எந்த வக்கீலையும் போய் பார்க்க வேணாம். நீ லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் கூட ஒருத்தனும் வரமாட்டான். வந்தா அவங்க தலைக்கு அந்த பிரஜன் குறி வைத்து விடுவான் என்று அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால நீ டெல்லியில இருக்கிற சுப்ரீம் கோர்ட் லாயர் பிரகாஷை போய் பாரு. ஒரு கோடி ரூபாய் கேட்டாலும் தர தயாரா இருக்கோன்னு சொல்லு. கண்டிப்பா ஒத்துப்பாரு. எனக்கு முதல்ல பிரணீதாவை அந்த பைத்தியக்காரன்கிட்ட இருந்து மீட்டே ஆகணும். அதுக்கு நான் வெளியே வந்தாகணும். என்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலையை பாரு. ஆசிரமத்தில் ராமச்சந்திரன் ஐயா பயந்து போயிருப்பார். அவரை நேரில் பார்த்து பேசு. பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, நான் சீக்கிரம் வெளியே வந்து விடுவேன் என்று அவருக்கு தைரியம் சொல். இவன்தான் ஜெயிலில் இருக்கிறானே அப்படின்னு பிரணீதாவை தேடுற வேலையில அலட்சியம் காட்டாதீங்க. பிரணீதாவை தேடும் முயற்சியை எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்திவிடக்கூடாது. என்னோட பலமே அவதான். அவ பக்கத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் ஈஸியா செய்ய முடிஞ்ச என்னால அவ பக்கத்துல இல்லாம எதுவுமே முடியல. அவளை நேர்ல பார்த்தாதான் எனக்கு உயிரே வரும். அதுக்கப்புறம் தான் இருக்கு அவனுக்கு என்று ஆத்திரமாக பேசிக்கொண்டே போனவன் போனை வைத்துவிட்டு அடுத்து என்ன செய்வது என்பது குறித்து யோசிக்கத் தொடங்கினான். வீட்டில் இருந்த பிரணீதாவுக்கு பொறுமை எல்லை மீறி கொண்டிருந்தது. எங்கே வாயை திறந்து கத்திவிடுவோமோ என்ற பயத்தில் வாயை இறுக்க மூடிக்கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தாள். கொஞ்சம் நேரா பாரு. இவ்வளவு இல்லை, சிரிக்க கூட தெரியாதா உனக்கு என்று அரை மணி நேரமாக அவளுக்கு வகுப்பெடுத்து கொண்டிருந்தான் பிரஜன். முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு வேண்டா வெறுப்பாக அவன் சொல்வதையெல்லாம் செய்து கொண்டிருந்தாள் பிரணீதா.
நீ போட்டிருக்க ட்ரெஸ் எவ்வளவு விலை அதிகம் தெரியுமா? அதை போட்டுக்கிட்டு இப்படி மண்ணு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கற. இவ்வளவு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கிற சந்தோஷத்திலேயாவது கொஞ்சம் சிரிச்சு தொலை என்றான். குனிந்து தான் அணிந்திருந்த புது உடையை பார்த்து கொண்டவள் இதையெல்லாம் அவன் வாங்கி வைத்திருப்பதை பார்த்தால் நிச்சயமாக பல நாள் முன்னரே திட்டமிட்டு அவளுக்காக வாங்க தொடங்கி இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவன் வாங்கி வந்த அனைத்துமே அவளுக்கு கணக்கச்சிதமாக பொருந்தி போனதுதான். அவளால் துளியும் நம்ப முடியவில்லை. அப்படியென்றால் பல நாட்களாக என்னை இவன் கண்காணித்து இருக்கிறான். அதனால்தான் இத்தனையும் சரியான அளவில் அவனால் வாங்கி இருக்க முடிகிறது. பாவி, திட்டம் போட்டு எல்லாத்தையும் செஞ்சிருக்கான் என்று நெஞ்சம் முழுக்க அவன் மீது இருந்த ஆத்திரத்தை அடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். இதையெல்லாம் மனதுக்குள் நினைத்து கொள்ள முடியுமே தவிர சிறு பார்வையால் கூட அவளால் வெளிப்படுத்த முடியாது. அவன் கண்களில் இருந்து சிறு செயல் கூட தப்புவதில்லை. கண்கொத்தி பாம்பாக எந்நேரமும் அவளை கண்காணித்த வண்ணம் தானே இருக்கிறான் அவன். இப்பொழுது மனதில் நாம் நினைப்பது அவனுக்கு தெரிந்தால் வேறு வினையே வேண்டாம், அதற்கும் சேர்த்து பழி வாங்குவான் என்று எண்ணியவள் முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டாள். சந்தோஷம் நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் இருந்தா வருது, இது தெரியாம போச்சே எனக்கு. நான் என்னவோ அது மனசு சம்பந்தப்பட்டதுன்னு நினைச்சேன். அது சரி, அனாதைக்கு என்ன தெரியும்? உங்களை போல பெரிய மனுஷருக்கு தான் எல்லாமும் தெரியும் இல்லையா சார்? வேண்டுமென்று அதிகப்படியாக அவனுக்கு மரியாதை கொடுத்து பேசினாள். என்னிடம் மரியாதையா பேசணும்னு நான் சொன்னதை இப்படி இம்மி கூட பிசக்காம நீ காப்பாத்துவேன்னு நான் எதிர்பார்க்கல. சரி போகட்டும், இப்போ நான் சொன்ன மாதிரி போஸ் கொடு. சரி சார் என்றவள் முப்பத்தி இரண்டு பற்களையும் காட்டி இழித்து வைக்க வேகமாக தன்னுடைய தலையில் அடித்து கொண்டான். ஒரு செல்ஃபி எடுக்க ஒரு மணி நேரமா போராட வேண்டியிருக்கு உன்னோட என்று எரிச்சல் அடைந்தவனை முடிந்த அளவுக்கு வெறுப்பேற்றிவிட்டு அவனுக்கு அருகில் அமர்ந்து செல்ஃபிக்கு போஸ் கொடுத்தாள். ஒரு வழியா எடுத்து முடித்ததும் வேலையாள் கொண்டு வந்த காஃபியை அவளுக்கு எடுத்து கொடுத்தான். ஒரு வாய் குடித்துவிட்டு துப்பிவிட்டாள் பிரணிதா. பசியில் கசந்து வழிந்த அந்த காஃபியை வேறு வழியின்றி குடித்து முடித்துவிட்டு திரும்பி அவனை பார்க்க அவன் போனில் மும்பரமாக எதையோ நோண்டி கொண்டிருந்தான். ஒருவேளை எடுத்த போட்டோ சரியா வரவில்லையோ, மறுபடியும் போஸ் கொடுக்க சொல்லி உயிரை எடுப்பான் போலவே என்று நினைத்தாள். போட்டோ அட்டகாசமா வந்திருக்கு என்றவன் போனை திருப்பி அவளிடம் காட்டினான். நீண்ட சோஃபாவில் இவள் ஒரு முனையிலும் அவன் ஒரு முனையிலும் இடைவெளி விட்டு அமர்ந்து கொண்டு எடுத்த போட்டோ இருவரும் நெருக்கமாக அவன் மேல் இவள் தலை சாய்த்து இருப்பது போல அந்த போட்டோவில் இருந்தது. அவளால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே அவள், இந்த போட்டோ சரியா இல்லை போலவே, வேற போட்டோ எடுத்துக்கலாமே, இதை அழிச்சிடுங்க, முடிந்த அளவு பதட்டத்தை வெளியில் காட்டாமல் கூறினாள். ஆனால் அவனோ, நோ நோ, ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. ஏன் பிரணிதா, இந்த போட்டோவை விஸ்வாவுக்கு அனுப்பினா எப்படி இருக்கும் என்று கண்கள் விபரீத ஒளியில் பளபளக்க அவன் கேட்ட விதம் ஏதோ சரியில்லை என்பது அவளுக்கு தோன்றியது. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.